என்ன காமாட்சி, மணி என்ன ஆகுது பாரு, இது வரைக்குமா வராம இருப்பாங்க? நீ நல்லா விசாரிச்சியா இன்னைக்கு அவங்க வராங்களா இல்லையான்னு? அப்புறம் அவங்க வராம இருந்து நம்ம பாட்டி நின்னுட்டு இருக்க போறோம்.
அட இல்லைங்க, எனக்கு நல்லா தெரியும், அவங்க வரேன்னு தான் சொன்னாங்க, அதனால கண்டிப்பா வந்துருவாங்க.
அட போ காமாட்சி, வரவங்களா இருந்தா இந்நேரத்துக்கே வந்திருக்கணும். எனக்கு ஒன்றும் நம்பிக்கையே இல்லை.
அட எனக்கு தெரியாதுங்களாங்க, நான் தான் சொல்றேன்ல, அவங்க எல்லாரும் கண்டிப்பா வருவாங்க. மீனாட்சி அக்கா தான் சொன்னா சொன்ன நேரத்துக்கு வரவங்க. ஆனா வள்ளியும் நர்மதாவும் சொன்ன நேரத்துக்கு வரமாட்டாங்க. நூறு நாள் வேலைக்கே நல்லா லேட் ஆக்கிட்டு அங்கே போய் திட்டு வாங்க வைக்கிறவளுங்க. அதனால சீக்கிரம் வரமாட்டாளுங்க. வள்ளியை கூட ஒரு கணக்கில் சேர்த்துக்கலாம். ஆனால் நர்மதாவை கூட்டிட்டு வர்றது சின்ன விஷயம் கிடையாது. நான் அங்கே இருந்தாலாவது கத்தி கிட்டி கூட்டிட்டு போவேன் நூறு நாள் வேலைக்கு. இப்போ நானும் இங்கே இருக்கிறேன்ல, மீனாட்சி அக்கா ஒத்தையில என்ன பண்ணும்? அதான் வர நேரமாகுது. எப்போ வேணா வரட்டும், நமக்கு என்ன இருக்குது, நமக்கு கூட தானே கணக்கு. எப்போனா வந்து அவங்க வேலையை அவங்க செஞ்சுட்டு போறாங்க, விடுங்க.
என்னமோ போ, நீ தான் சொல்ற, எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லை. ம் வருவாங்கன்னு நமக்கு கரெக்டா தெரிஞ்சா கூட நம்ம நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். வராங்களா இல்லையான்னு தெரியாம நம்ம என்னத்த பண்றது? அட காமாட்சி, இது வந்துட்டாங்க பாரு.
ம் ஏன் தான் சொல்லிட்டு இருக்கேனே, அவங்க வருவாங்க வருவாங்கன்னு. நீங்க எங்க கேக்குறீங்க, என்னதான் கத்திக்கிட்டு இருக்கீங்க?
நான் ஏன் காமாட்சி உன்னை கத்துறேன்? வேலை அப்படியே நிக்குது, வெயில் வேற ஏறிட்டு இருக்குது. இவங்க வராங்களா இல்லையான்னு எனக்கு ஒரு பக்கம் தெரியல. அந்த டென்ஷன் தான் உன் மேல காமிச்சிட்டேன். சரி விடு. அடடே வாங்கம்மா வாங்க, எல்லாரும் வாங்க.
என்ன காமாட்சி கொஞ்சம் லேட்டா வந்துட்டோம் போல. திடீர்னு சொல்லவும் எல்லாரும் ஓட்ட மாதிரி போட்டுட்டு வர முடியல வீட்டுல, அதான் லேட் ஆயிடுச்சு. இருக்கட்டும் பரவாயில்லக்கா, எங்களுக்கு என்ன இருக்குது, கூட தானே கணக்கு, அதனால அதெல்லாம் உங்க இஷ்டமா வரலாம். சரி வாங்க வேலையை ஆரம்பிப்போம்.
சரிம்மா தங்கச்சிங்களா, நான் போய் பம்பு செட்ல தண்ணியை நிறுத்திட்டு வந்துடுறேன். நீங்க எல்லாம் தக்காளி பறிக்க ஆரம்பிங்க.
ஆ சரிங்க அண்ணா, நீங்க போயிட்டு வாங்க, நாங்கெல்லாம் பறிச்சு வைக்கிறோம்.
பரவாயில்லையே, தக்காளி நல்லா தான் விளைஞ்சிருக்குது. நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன்.
ஏன் வள்ளி விளையாத வயலுக்கு அறுவடைக்கு வந்த? அறுவடை ஆயிடுச்சு வாங்க, தக்காளி பறிக்க வந்தா கூப்பிட்டா இப்போ என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்க?
ம் நடக்கட்டும் நடக்கட்டும், வேலைலாம் வடவடன்னு நடக்கட்டும்.
இந்த காமாட்சி அக்கா, எப்படியும் உன் தோட்டத்துல ஒரு ஆயிரம் கிலோ தக்காளியாவது தேரும் போல இருக்குதே.
ம் ஒரு லட்சம் கிலோ தேரும். வந்து அள்ளி கொண்டு போய் உன் மொட்டை மாடியில கொட்டிக்கோ.
ம் விவசாயிங்க கஷ்டத்துக்கு இதெல்லாம் என்ன மூளைக்கு? அவங்க புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து ஊழியம் பார்த்து இந்த அளவுக்கு வர வச்சிருக்கிறாங்க. ம் அண்ணன் மட்டும் பாடுபட்டா கூட இந்த அளவுக்கு வராது. பாவம் காமாட்சியும் ராபகலா உழைக்கிறா. பின்ன வருமானம் வருதுன்னா சும்மாவா? இங்க பாரு நர்மதா, என் தோட்டத்துக்கு வேலைக்கு வந்தவளை நானே மூஞ்ச காமிக்க கூடாதுன்னு பொறுமையா இருக்கிறேன். நீ மட்டும் என்ன பத்து காசு சம்பாதிக்க தானே நூறு நாள் வேலைக்கு போற? இதோ இன்னைக்கு தக்காளி பறிக்க வந்திருக்க. என்னமோ நான் ஒருத்தி தான் சம்பாத்தியம் பண்ற மாதிரி பேசுற. நீ என்ன கால் நீட்டி உட்காந்து சாப்பிடுற? இல்ல உன் புருஷன் என்ன ஊ சுத்துறானா? அட நான் இப்ப உங்களை என்ன தப்பா சொன்னேன்? உங்க வீட்டுக்காரரு நல்ல உழைப்பாளி, நீங்களாம் ஒரு கொத்தாசியா இருக்கிறீங்க, அதுல பத்து காசு சம்பாதிக்கிறீங்க, அதை தானே சொன்னேன். பின்ன நாங்க மட்டும் பத்து காசு சம்பாதிக்காம இருப்போம்? நான் உங்களை என்னக்கா சொன்னேன்? நான் ஒன்றும் சொல்லலையே. ம் அதை சொல்லு. என்னதான் பொண்டாட்டி கஷ்டப்பட்டாலும் புருஷன் உழைப்பாளியா இருக்கணும். அப்பதான் நாலு காசு கையில நிற்கும், கௌரவமா பிழைக்க முடியும். நானும் வச்சிருக்கேன் என் வீட்டுக்காரனை, ஒன்னுத்துக்கும் உதவாம. ம் என்ன வள்ளி, நர்மதா பேச்சை வளர்த்து வளர்த்து பிரச்சனை பண்ணி காமாட்சி கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்குவான்னு நினைச்சேன். என்ன டக்குன்னு ரிவர்ஸ் கியர் எடுத்துட்டா?
பின்ன காமாட்சி அக்கா கிட்ட வாயை கொடுத்தா செஞ்ச வேலைக்கு கூலி கிடைக்கும். ஆனால் வீட்டுக்கு ஓசியில் தக்காளி கிடைக்குமா? அதான் பம்மறாங்க மகாராணி. நாலு முடி.
என்ன கெட்ட பக்கம் கெட்ட பக்கம் சிரிச்சு இருக்கீங்க? சொன்னீங்கன்னா நாங்களும் சேர்ந்து சிரிப்போம்ல. வெயிலுக்கு கலை பாய்ச்சி தெரியாம இருக்கும். ம் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. தக்காளி பாக்குறதுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லி சிரிச்சோம், வேற ஒண்ணும் இல்ல. அக்கா என்ன பேசுறீங்க? அதெல்லாம் காமாட்சி அக்கா வீட்டுக்கு நாலு தக்காளி கொடுத்து விடுவாங்க, அதுக்கா இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
ம் உனக்கு தக்காளி வேணா கேட்டு வாங்கிட்டு போ. நாங்கள் என்னமோ தக்காளி கேட்ட மாதிரி சொல்லிட்டு இருக்க. பேசாம வேலையை பாரு. அப்பப்பா என்ன வெயில் என்ன வெயில், இந்த வெயில நிற்க முடியல.
அதுவும் உண்மைதான். வெளியே வெறும் தரையில கால் எடுத்து வைக்க முடியல, பத்திக்குது. என்னத்த சொல்றது, இந்த மாசம் முடிஞ்சாதான் வெயில் போகும் போல இருக்குது. ம்
ஆமாங்கக்கா, இந்த வெயிலுக்கு நிறைய பேருக்கு சன் ஸ்ட்ரோக் வருதான். எல்லாரும் வெயிலில் போகாம பத்திரமா இருந்தால் தான் நல்லதுன்னு சொல்கிறாங்க. நிறைய தண்ணி இளநீன்னு நீராகரமாக எடுத்துக்கணுங்கிறாங்க. ம் வெயிலை பார்த்தாலே பயமாக இருக்குது. நம்ம காலமே இப்படி இருந்தா நம்ம பிள்ளைங்க காலெல்லாம் எப்படி இருக்குமோ பாருங்க.
என்ன வழி சொல்ற? சன்ஸ்ட்ரோக்கா அப்படின்னா என்ன?
அது வெயிலால் சுற்றிட்டே இருக்கிறவங்களுக்கு வர ஆதி போல. வெயிலில் இருந்தால் மயக்க மாதிரி வந்து விழுந்துடுறாங்களாம். அது ஏதோ அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரைக்கும் கொண்டு போய் விட்டுடுதான் எல்லாம் சொல்கிறாங்க. ம் நேற்று எங்கள் பக்கத்து வீட்டு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர் கிட்ட கொண்டு போனாங்க. அவங்க தான் சொன்னாராம், இந்த மாதிரி எல்லாம் சன்ஸ்ட்ரோக் வருது, பத்திரமா இருங்கன்னு. அதான் உங்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோன்னு சொல்கிறேன், கவனமாக இருப்பீங்கன்னு. ம் நம்ம இயற்கையை பார்த்துக்கிட்டா அது திருப்பி நம்மளை பார்த்துக்கும். நம்ம அதை பாடாப்படுத்துகிறோம், அது திருப்பி நம்மளை படுத்தி எடுக்குது. என்னத்த சொல்கிறது?
ஆமா கண்மணி, நீ சொல்றதும் உண்மைதான். என்னத்த சொல்றது, வெயில பார்த்தாலே பயமா இருக்கு.
அம்மா.
வாயா ராசா, ஆபீஸ்ல இருந்து இப்பதான் வந்தியோ? அம்மாடி அண்ணன் வந்திருக்கிறான் பாரு, அண்ணனுக்கு ஒரு காஃபி போட்டு கொண்டா சூடா.
ம் முருங்கைக்கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குது போலயே. எங்கம்மா தோட்டத்துல பறிச்சியோ?
ம் ஆமாயா ஆமா, மருந்தடிக்காத கீரைல அதான் பல பலன்னு பச்சை பசேல்னு இருக்குது உன் கண்ணுக்கு.
ம் சரி சரிம்மா. நீ ஏம்மா கீரை ஆயிர? வலி இருக்கால, அவகிட்ட கொடுக்க வேண்டியதுதானே? அவ க்ளீன் பண்ணி வைப்பாள். உனக்கு அப்புறம் கழுத்து வலி இடுப்பு வலின்னு.
ம் உன் பொண்டாட்டி கீரை ஆயிரம் அளவுக்கெல்லாம் டைம் இருக்குதா? அவ தான் எலிசபெத் மகாராணியாச்சே, போயிருக்கிறா. என்னமோ வேலை இருக்குதான் வயல்ல, அந்த காமாட்சி போல கூப்பிட்டாலாம், அதான் கிளம்பிட்டா. குருமா ஒன்று வச்சுட்டு ஓடி இருக்கிறா. நான் என்னத்தை சாப்பிடுவேன்? அதை எனக்கு செமிக்குமா? காலையிலயும் அதே சாப்பிட்டு இப்பயும் அதே சாப்பிடணும்னா எனக்கு என்னத்துக்காகும்? முதல்லயே அதில் ஒரு மூடி தேங்காவை அப்படியே எடுத்து போட்டு வச்சிருக்கிறா திரி தெரிய. என்னால் காலையிலேயே அதை சாப்பிட முடியல. வேற ஏதாவது செய்தின்னா உன் பொண்ணை செய்ய சொல்லு, நீ செய்யின்னு சொல்லிட்டு போற. ம் நீ அவளுக்கு கொடுக்குற மரியாதை அதிகம், அவள் எங்களுக்கு மற்ற மரியாதை கொடுக்கறது கிடையாது. நீ அவளை என்னன்னு கேட்க போறது கிடையாது. என்னமோ என் காலம் இப்படியே போயிடும் போல இருக்குது.
ஏம்மா?
ஏண்டா நான் இவ்வளோ கதை சொல்லின்னு இருக்கேன், என் பொண்டாட்டி எனக்கு சோறாக்கி வைக்காம போயிட்டான்னு நான் கேட்கறேன் வைக்கிறேன்னு ஏதாவது சொல்றியா? ஏம்மா நோமானிட்டு இருக்கிற? ஐயோ தலையெழுத்து எனக்கு. எனக்கு இன்னைக்கு முருங்கைக்கீரை தான். ம் அதை கூட ஆஞ்சி ஆஞ்சி எனக்கு கழுத்தெல்லாம் வலிக்குது, கையெல்லாம் வலிக்குது. வயசான காலத்தில் நிம்மதியாக இருக்கணும்னாலும் இருக்க முடியுதா? ம் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகட்டும், நானும் எங்கேயாவது காசி ராமேஸ்வரம் போய் எங்கேயாவது ஆற்றுல குளத்துல விழுந்து வைக்கிறேன் போங்க. நிம்மதியாக இருங்க அப்புறம் நீங்களும் உன் பொண்டாட்டியும்.
சரிம்மா, நான் அவளை கேட்கறேன் இருமா. அதுக்கு ஏம்மா இப்படி புலம்புற? அதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசிட்டு இருக்கிற? நானே ஒரு சந்தோஷமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லலாம்னு வந்தேன், நீ என்னமோ இவ்வளவு கோவமா இருக்க.
என்ன அப்படி சந்தோஷமான விஷயம் சொல்லு, அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
ஆமா, நம்ம தங்கச்சி கல்யாணத்துக்காக ஆஃபீஸ்ல லோன் போட்டிருந்தால அந்த லோன் வந்துருச்சு, அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிடுச்சு. மேனேஜர் கால் பண்ணி காலையிலேயே சொன்னாரு, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், அதை இப்போ வந்து சொல்றான்னு வந்தேன், நீ என்னமோ கோவமா இருக்க.
அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம்பா. சரி சரி சரி, எத்தனை லட்சம் வந்திருக்குது? கிவோட்டா லோன் அப்படியே வந்திருக்குதா?
ஆமாம்மா, பத்து லட்சம் லோன் போட்டிருந்தேன், அது அப்படியே வந்திருக்குது. பத்தாவதுக்கு வீட்டில் கொஞ்சம் பழைய நகை இருக்குல்ல, அது வேணா மாத்திடுவோம், என்னமோ எப்படியும் பார்த்துக்கலாம்னு கவலைப்படாத.
ம் சரியா சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சரி, லோன் வந்திருக்குன்னு உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லாத. அது முக்கியமா எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லவே சொல்லாத, சரியா?
அவ சொன்னாலும் ஒன்றும் நினைக்க மாட்டேம்மா, நீ இதான் அப்படி நினைக்கிற. சரி, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நீ நாளைக்கு தங்கச்சி கூட்டு போய் நகை வாங்கிட்டு வந்துரு, சரியா? நான் வரமாட்டேன், வேணா வள்ளி கூட்டு போங்க.
ஐயா சொன்னது நினச்சிக்காத, வள்ளியெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் தங்கச்சி கூட்டு போய் வாங்கிட்டு வந்துக்கிறேன். என் இஷ்டமா அவ இஷ்டமா வாங்கிப்போம். வள்ளி கூட்டு போனா அவ இவ ஒன்று சொல்லுவா, அவ ஒன்று சொல்லுவா, அதில் ஒரு சண்டை தான் ஆகும். எதுக்கு இவ்வளோ அவ்வளோன்னு கேட்டா இவளுக்கு மனசு வருத்தமாயிடும். அதனால நான் போய் வாங்கிக்கிறேன், நீ அமைதியா இரு, அவகிட்ட வந்து சொல்லிக்கிட்டா போதும். சரி சரி, நீ காஃபி கேட்டல இரு, நான் கொண்டு வந்து தரேன். என்னமோ உன் தங்கச்சி உள்ள பூந்துட்டு என்ன பண்றான்னு தெரியல, மாப்பிள்ளை கிட்ட தான் ஃபோன் பேசி இருப்பா போல இருக்குது.
ம், இதெல்லாம் வேற நடக்குதா? நடக்கட்டும் நடக்கட்டும்.
ம் ஏன் நீ உன் பொண்டாட்டி கிட்ட ஃபோனே பேசுறியா கல்யாணத்துக்கு முன்னாடி? அவர் கணக்கா பேசினு தானே இருந்த, நீ ரொம்ப நல்ல மாதிரி அவ்வளோ சொல்ற.
அட நான் என்னமோ சொன்னேன், பேசட்டும் தானே சொல்றேன். இந்த காலத்துல இதெல்லாம் சகஜம். என்ன முன்ன பின்ன தெரியாதவங்களா, ஏற்கனவே பார்த்துக்கிட்டவங்க பேசினவங்க தானே, ஒரே ஊர்க்காரங்க தானே, அதனால பேசிக்கிட்டோம். இன்னும் அவங்கள பத்தி நல்லா தெரிஞ்சுப்பாங்க. இப்பெல்லாம் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லம்மா. வெளியெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி. ஃபோன் பேசுறதெல்லாம் இப்போ தப்பே இல்லை.
சரி சரிப்பா, சரி உன் பொண்டாட்டி கிட்ட எதுவும் சொல்லாத, சாயந்தரம் பணம் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு நான் வேணுங்கிற அளவுக்கு வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா?
ஐயோ அம்மா, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன், சரியா?